من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவனுடைய அவனால் விதிக்கப்பட்ட இந்த ஜுமாவிலே கலந்து கொள்கிற ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான சகோதரர்களே, இன்றைய தினத்தில் பெரும்பான்மையான முஸ்லிம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த நாள் என அதை கொண்டாடக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். இந்த நாள் ஒவ்வொரு வருடமும் வந்து கொண்டிருக்கிற ஒரு நாள் தான். ரபியுல் அவ்வல் பன்னிரெண்டு என்பது இந்த வருடம் மட்டும் வந்ததல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இருக்கும் போதும் ரபியுல் அவ்வல் பன்னிரெண்டு இருந்தது. நபித்தோழருடைய காலத்திலும் அது இருந்தது. சஹாபாக்களுக்கு இந்த நாள் எப்படிப்பட்ட நாளா இருந்துச்சு? ஒரு நாள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வெளியில போயிருக்கிறாங்க. அப்ப திடீர்னு ஒரு செய்தி மதீனாவுல பரவுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்ற செய்தி. என்ன செய்தி பரவுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணித்து விட்டார்கள் அப்படிங்கிற செய்தி பரவுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து விட்டார் என்ற செய்தியை யாரால ஜீரணிக்க முடியல? சஹாபாக்களால ஜீரணிக்க முடியல. ரசூலுல்லாஹ் இறந்துட்டாங்களா? உமர் ரலியல்லாஹு அவங்க ஏத்துக்கவே இல்லை. ரசூலுல்லாஹ் இறக்கல அப்படிங்கிற கருத்துல இருக்கிறாங்க. யாராவது ரசூலுல்லாஹ் இறந்துட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா கழுத்தை சீவிடுவான்ட்டாங்க.
சஹாபாக்களால என்ன செய்ய முடியல, ரசூலுல்லாஹ்வுடைய இறப்பு செய்தியை என்ன செய்ய முடியல, ஜீரணிக்க முடியல. சஹாபாக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதை வச்சு பேசிக்கிறாங்க, அம்மா ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் மரணித்து விட்டார்களா அப்படின்னு சொல்லி. எப்படி பேசிக்கிறாங்க? பப்ளிக்கா பேசல, காதோடு காது வைத்து அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம், ரசூலுல்லாஹ் மரணித்து விட்டார்களா அப்படின்னு காது ஒரு காதை வச்சு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு வர்றாங்க, வந்துட்டு என்ன சொல்றாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பாக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த விட்டார்கள் என்பது யாருக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு? அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. உமர் அவங்க எஞ்சி நிக்கிறாங்க, யாராவது ரசூலுல்லாஹ் இறந்துட்டாங்கன்னு சொன்னா அடிக்கிறது. இஜ்லிஸ் யா உமர், உமரே உட்காரு அப்படிங்கிறாங்க. உட்கார்ல உமர். திரும்பவும் சொன்னா இஜ்லிஸ் யா உமர், உமர் உட்காருங்க, உட்காரல. திரும்பவும் மூணாவது நபி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உட்காருங்க உமரே கொஞ்சம் உட்காருங்க. உமர் உட்கார்ற மாதிரி இல்லை. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சு, மன் கான யஅபுது முஹம்மதன் ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத். யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வணங்குகிறாரோ அவர் அறிந்து கொள்ளட்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள் அப்படின்னு அறிவிச்சாங்க. அறிவிச்சாரு யாரு? அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. மன் கான யஅபுதுல்லாஹ், யார் அல்லாஹ்வை வணங்குகிறாரோ அவர் அறிந்து கொள்ளட்டும், ஃபஇன்னல்லாஹ ஹய்யுன் லா யமூத், அல்லாஹ் உயிருள்ளவன், அவனுக்கு மரணமே வராது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை யார் கொடுக்குறாங்க? அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கல அப்படின்னு ஒருத்தர் சொன்னாலே இது என்னது? ஷிர்க். யார் புரிஞ்சு வச்சிருந்தா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு புரிஞ்சு வச்சிருந்தாங்க. ரசூலுல்லாஹ் மரணிக்கலன்னு சொன்னா என்னது? அது ஷிர்க். அவ இப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் யார் ஆஃப் ஆகுறா? உமர் இப்னு கத்தாப் அப்படின்னா ஆஃப் ஆகுறா. ரசூலுல்லாஹ் மரணிச்ச அந்த நாள் என்பது சஹாபாக்களுக்கு துக்கம் துயரம் தாங்க முடியாத ஒரு நாள் அது. என்னைக்கு? அது என்னைக்குதான்? ரபியுல் அவல் பன்னிரெண்டாம் நாள் தான். இது நம்ம சொல்லல, நம்ம என்னமோ இப்போ வந்து ஆய்வு பண்ணி சொல்லல. இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் யார் இவங்க? புகாரி ஹதீஸ் எல்லா ஹதீஸ்களுக்கும் விரிவுரை எழுதினவர் இப்னு ஹஜர் அஸ்கலானி. எல்லாருக்குமே தெரியும், தௌஹீத்வாதிகளுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே தெரியும். எல்லாராலும் உலகம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஒரு என்ன சொல்லலாம் தப்சீர் ஆசிரியர் அவர் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான நாள் என்பது பிலா ஹிலாபின், கருத்து வேறுபாடே இல்ல, அவங்க ரபியுல் அவல் பன்னிரண்டில் தான் மரணித்தார்கள்.
ரபியுல் அவ்வல் பண்ணி என்ன நாளை கொண்டாடுறாங்களோ ரசூலுல்லாஹ் பிறந்த நாள்னு, இன்றைக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தார்கள் என்பதுல எனக்கு முன்னால் எத்தனையோ அறிஞர்கள் வந்திருக்கிறாங்க, யாருமே என்ன செய்யல, முரண்படவே இல்லை. பன்னிரெண்டுல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து போனாங்க. அதையும் மீறி எப்படி இந்த கொண்டாட்டம் வந்துச்சு சமுதாயத்துக்குள்ள? யோசிச்சு பாருங்க. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு பன்னிரெண்டு வருஷம், பத்து அல்லது பன்னிரெண்டு வருஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூடயே வாழ்ந்தவர். ரசூலுல்லாஹ்க்கு ஹிதமத் பண்ணிக்கிட்டே இருந்தவர், சேவை செஞ்சுக்கிட்டே இருந்தவர். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு சொல்றாங்க, அலா அன் அலா மின்ஹா குல்லு ஷைஇன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்குள்ள என்ட்ரானாங்க, அந்த நாள் என்பது எங்களுக்கு ஒரு பிரகாசமான நாள். எல்லாமே எங்களுக்கு பிரகாசமா இருந்துச்சு, எல்லாமே எங்களுக்கு பிரகாசமா இருந்துச்சு. அதுல்லாம மின்ஹா குல்லு ஷைஇன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த நாள் என்பது எங்களுக்கு எல்லாமே இருட்டா இருந்துச்சு. கவலை, துக்கம், துயரம் ஒரு சஹாபி மட்டும் இல்ல, எல்லா சஹாபாக்களும் அப்படித்தான். யோசிச்சு பாருங்க, ரசூலுல்லாஹ் இறந்த ஒரு நாளை நீங்க எப்படி செய்யப்படுது? கவலைப்பட வேண்டிய ஒரு நாள் இன்னைக்கு. சொல்ல போனா இந்த நாள் என்னது? கவலை. நபி ஒரு நபி போயிட்டாங்கன்னு கவலைப்படுற நாள், சஹாபாக்கள் கவலைப்பட்ட நாள். அது இன்னைக்கு என்ன செய்யப்படுது? விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. என்ன காரணம்? விஷயம் எப்படி இருக்கு, ஆனா அதையும் தாண்டி இப்படியான கொண்டாட்டங்கள் சமுதாயத்துக்குள்ள வர்றதுக்கு என்ன காரணம்? அறிவு இல்லாத காரணம். என்ன இல்ல? அறிவு இல்ல. என்ன அறிவு இல்ல? மார்க்க அறிவு இல்ல. குர்ஆனுக்கு குர்ஆனை கொண்டு வழங்கணும், குர்ஆனுக்கு ஹதீஸை கொண்டு வழங்கணும், பிறகு குர்ஆனுக்கு நபித்தோழர்களை கொண்டு விளங்கணும். ஆனா இங்க இப்படி இங்க என்ன என்ன எதனால இப்படி உருவாகுது? குர்ஆனுக்கு குர்ஆன் ஓகே, குர்ஆனுக்கு ஹதீஸ், அப்புறம் இல்லை குர்ஆனுக்கு நம்ம பள்ளிவாசல் ஆலிம் என்ன சொல்றாரோ அதுதான் கணக்கு. இந்த நிலைப்பாட்டுக்கு போனதுதான் பல வழிகேடுகள் உருவாவதற்கு என்ன செஞ்சது சமுதாயத்துல காரணம். இது இந்த மௌலிது உருவானதுக்கு அதான் காரணம். என்ன? அறிவு இல்லாதது. நம்ம சொல்லுவோம்ல, ஜாஹிலியா காலத்து மக்கள் யார சொல்றோம்? யார சொல்றோம்? மக்கத்து குறைஷியர்கள் சொல்றோமா இல்லையா? ஜாஹிலியா காலத்துல வாழ்ந்தாங்க, அறியாமை காலத்துல வாழ்ந்தாங்க சொல்லமா இல்லையா? அவங்க அறியாமையினால என்னென்ன காரியங்கள்லாம் செஞ்சாங்க அப்படின்னு முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் ஒரு ஒரு புத்தகம் எழுதுறாங்க, மசாயிலுல் ஜாஹிலியா, அறியாமை காலத்து பழக்க வழக்கங்கள் ஒரு புத்தகம் எழுதுறாங்க. அதுல கிட்டத்தட்ட நூத்திக்கு மேற்பட்ட செய்திகளை சொல்றாங்க, அந்த ஜாஹிலியா கால மக்கள் என்ன என்னெல்லாம் பண்ணுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுல நூத்தி ஆறாவது விஷயம் என்ன சொல்றாங்க தெரியுமா? இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன தெரியுமா? அவங்களுக்கு அறிவு இல்லைதான்.
அறிவு இல்லை, அவ்வளவுதான். சரியான அறிவு இருந்தா இந்த ஜாஹிலியா விஷயம் நடந்திருக்கே நடந்திருக்காது. அவங்களுக்கு அறிவு இல்லாததுதான் இந்த காரியங்களுக்கு எல்லாம் காரணம். அப்ப இப்ப இது கோயில் பாருங்க, நிலைமை எப்படி இருக்கு. கவலைப்பட வேண்டிய ஒரு நாடு ஜெய் ஜெய் கொண்டாடுறாங்கன்னா என்ன காரணம்? அறிவு இல்லை. அந்த அறிவை நோக்கி போறதுக்கு மக்களும் தயாரா இல்ல. அறிவின் பக்கம் வழிகாட்டுவதற்கு அவர்களும் தயாரா இல்லை. இது பிசினஸ் ஆயிடுச்சு. இது பிசினஸ் அப்படிங்கிறனால என்ன செய்ய மாட்டாங்க, அவ்வளவு சீக்கிரத்துல இதை விட மாட்டாங்க. ரொம்ப இல்லை. ஒரு ஒரு அமல் அப்படின்னா அதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கறது கூட நிறைய பேருக்கு என்ன செய்யாது, தெரியாது. கேட்டு பாருங்க, நீங்க போய் ஒரு அமலுக்கு என்னென்ன நிபந்தனைகள் இருக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னா என்ன செய்வாங்க? ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் என்னென்ன நிபந்தனைகள் இருக்கு அந்த கலிமா ஏத்துக்கல போனோம்னா சொல்லுங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லுங்கன்னா சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்? அவங்க அறிவு கிடையாது, இல்ல அறிவு இல்ல. அறிவு இல்லாம தான் மக்கள் வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. உதாரணம் எல்லாத்துலயுமே என்ன செய்வோம்? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பார்ப்போம். இதுல நம்ம பார்க்காம இருக்கிறோம். எல்லாத்துக்கும் என்ன செய்யறோம்? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கா இல்லையா? எங்க போறோம், போற இடத்துல ஒரு சிக்னல் இருக்கு, சிக்னல் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பின்பற்றோமா இல்லையா? பின்பற்றோமா இல்லையா? அங்க போடப்பட்டிருக்கிற கண்டிஷனை பாக்குறோமா இல்லையா? பார்த்துதான் கிராஸ் பண்ணி போறோம். நான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை பார்க்க மாட்டேன், நான் கண்டிஷனை பார்க்க மாட்டேன்னா எங்க போவோம்? அது ஏதாவது ஒரு விபத்துல போய் தான் நிக்கிறோம், போய் ஆஸ்பத்திரியில தான் கிடக்கும். மார்க்கமும் அப்படிதான். நீங்க மார்க்கத்துல ஒரு அமலுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னன்னு தெரியலன்னா அந்த அமல் எங்க போகுங்கள? கொண்டு போய் சேர்த்துரும், நரகத்துல கொண்டு போய் சேர்த்துரும். குல்லு பிதாத்தின் வரால குல்ல தலாலத்தின் ஃபின்னார். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அமல்களுக்கு இருக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஒரு அமலை செய்யும் போது அதுல சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்ம பார்த்துட்டு அந்த அமலை செய்யணும். இல்லைன்னா அது எங்க போயிடும்? அது பிதாத். அது அமலாக நம்ம மேலோட்டத்துக்கு தெரிஞ்சாலும் அது அமல் கிடையாது. அப்படிதானே? தொழுகைக்கு என்ன ஒரு வக்து சொல்றோம், ஒரு அமலுக்கு ஒரு வக்து முக்கியங்கிறோம். ஆஹ் அமலுக்கு என்ன முக்கியம்? வக்து முக்கியம். இந்த வக்தை யார் சொல்லி தரணும் நமக்கு? அஞ்சு நேரம் தொழுகை இருக்குல்ல, இந்த அஞ்சு நேரம் தொழுகையா ஒரு ஒரு நேரத்துல என்னென்ன நேரத்தெல்லாம் தொழணும் அப்படிங்கிறத நமக்கு யார் சொல்லி தரணும்? யார் சொல்லி தரணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் நமக்கு சொல்லி தரணும். நான் வாட்டி பஜ்ஜி எட்டு மணிக்கு தொழுதுக்கிறேன், என் வீட்டுல ஜமாத்து போட்டு தொழுதுக்கிறேன்னா அதை என்ன சொல்லுவோம் நாம? என்ன சொல்லுவோம்? ஜமாத்தா தொழுதாலும் அது கூடாதும்போ, அது சேராதும்போ. ஏன்? அமலுக்கான பக்தை நேரத்தை யாரும் சொல்லி தரணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் சொல்லி தரணும். அப்ப ஒரு அமலுக்கு எது முக்கியம்? பக்தி என்பது முக்கியம். நேரத்தை நபிதான் குறிப்பிட்டு சொல்லணும். ஹஜ்ஜி எப்ப போகணும்? ரமலான் ஹஜ்ஜி போறதா?
ரபியுல் அவ்வல் மாசத்துல ஹஜ்ஜி போக முடியுமா? ஹஜ்ஜி மாசத்துல தான் ஹஜ்ஜிக்கு போக முடியும். அப்ப ஹஜ்ஜி என்பது ஒரு அமல். அந்த அமலுக்கான பக்தி என்னங்கிறத யார் முடிவு செய்வா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவு செய்வாங்க. நான் வேற ஒரு மாசத்துல ஹஜ்ஜி செஞ்சுக்கிறேன்னா ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப நமக்கு தெரியுது, என்ன தெரியுது? ஒரு அமல் என்றால் அந்த அமலுக்கு அதற்கான நேரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தரணும் அப்படின்னு தெரியுது. தெரியுது இல்ல? சரி, வா மௌலித் அப்படின்னா அது ஒரு அமலா சொல்றீங்க, உங்க பார்வையில அப்படி இருந்துட்டு போட்டோம். அந்த அமலுக்கான நேரத்தை யார் சொன்னா? ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்கல்ல, அமல் என்றால் யார் சொல்லணும்? ஆஹ் ரபியுல் மாசத்துல நடத்துங்க, பத்துக்குள்ள நடத்துங்க, பன்னெண்டுக்குள்ள நடத்துங்க என்ற ஒரு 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 பக்த சொல்லணும்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அமல் என்றால் பக்தி வேணும், அந்த பக்தர் ரசூலுல்லாஹ் சொல்லணும். அப்ப இல்ல இல்லன்னா என்ன அர்த்தம்? இது டூப்ளிகேட், இது கிடையாது, இது நன்மை கிடையாது, இது குப்பையில போட வேண்டியது. அப்ப அமலுக்கான பக்தி என்பது ஒரு அமலுக்கான ரூல்ஸ். அது அந்த ரூல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஒரு அமல்ல நான் பாட்டி ஏதாவது ஒரு அமலை செய்வேன், எந்த நேரத்துல நான் செய்வேனா அதுக்கு கூலி கிடைக்காது. அப்போ ஒரு அமலுக்கு நேரம், டைம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபிக்ஸ் பண்ணி தரணும். அப்படின்னா அது அமல், இல்லைன்னா அது இல்ல, அது அமல் கிடையாது. ஒரு அமலுக்கான இடத்தை யார் தேர்வு செய்யணும்? ஒரு அமல் இருக்கு, அந்த அமலுக்கான இடத்தை நமக்கு யார் சொல்லி தரணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் சொல்லி தரணும். இல்ல ஜமாத் அஞ்சு நேரம் ஜமாத் தொழுக, எங்க தொழணும்? வீட்டுல, பள்ளி, வெளியிலையா? ஆஹ் பள்ளியில தான் தொழணும், பள்ளியில தான் தொழணும். வீட்டுல தொழுதா அது என்ன செய்யணும்? அமல் ஏற்றுக்கொள்ளிய மார்க்கா டைம் லேட்டா போச்சுன்னா அது வேற. நான் பள்ளியாசல தொழுது போய் வீட்டுல ஜமாத்து போட்டு தொழுதுக்கிறேன்னு வந்து தொழுகிறாருன்னா அது ஏற்றுக்கொள்ளப்படுமா? அந்த ஜமாத்து நன்மை எனக்கு கிடைக்கும்னு சொன்னாரா ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்? ஜமாத்து தொழுகை என்பது அதற்கான இடம் எது? அது பள்ளிவாசல். அதை ஒருத்தர் மாத்துறாருன்னா என்ன நடக்கும்? அந்த அமல் பிதஅத்தா. அப்ப நமக்கு தெரியுது, நம்ம மாத்தக்கூடாது. ஜமாத்னா பள்ளியில தான் சொல்லணும். ஜமாத்துக்கு சொல்ல ஒரு இடத்த சொல்லி இருக்கிறாங்க, பள்ளிக்கிற இடம் தான் அது அப்படி நமக்கு எல்லாருக்கும் தெரியுது. அப்போ ஒரு அமலுக்கான நிபந்தனை என்ன? என்னது? இடத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க அந்த அமலுக்கு. நான் மாலிக் ரஹ்மத்துல்லாஹுடைய காலத்துல ஒருத்தர் உம்ராக்கு போறாரு. அப்ப உம்ராக்கு போகும்போது என்ன செய்யறாரு? துணி, உம்ரா துணி இருக்கா இல்லையா, அதை கட்டுறாரு. கட்டிட்டு ரசூலுல்லாஹுடைய பள்ளிவாசல்ல இருந்து கட்டிட்டு போகணுங்கிறாரு அவரு. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி வந்து கேட்கிறாரு, இந்த மாதிரி பள்ளிவாசல்ல இருந்து நான் கட்டிட்டு போக போறேன் அப்படின்னு. மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, துல்ஹுலைஃபால இருந்து தான் கட்டணும், அங்கிருந்து கட்டக்கூடாதுட்டாங்க. அவர் சொல்றாரு, ரசூலுல்லாஹுடைய பள்ளியாச்சே, இங்க இருந்து கொஞ்சம் தூரம் தான் டிஸ்டன்ஸ், ஆஹ் இங்க கட்டிட்டு போனா எனக்கு கொஞ்சம் நன்மை அதிகமா கிடைக்கும் தானே அப்படிங்கிறாரு அவரு. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லாத ஒண்ண நீ செஞ்சுட்டு அதுல நன்மை கிடைக்கும் நீ நினைக்கிற பத்தியா, இதை விட வழிகேடு வேற இருக்க முடியாது.
நான் சொல்ல புரியுதா இல்லையா? இடம் என்பது யார் சொல்லணும்? ஒரு அமலுக்கு ரசூலுல்லாஹ். சரி, மௌலூத் அமல்னு சொல்றீங்க, சரி சொல்லிட்டு போங்க. அந்த அமலுக்கான இடத்தை சொல்லணும்னு ரசூலுல்லாஹ். அமல் இந்த மௌலூத் இந்த இடத்துல வீட்டுல ஓதுங்க, பள்ளியில ஓதுங்க, கூட்டா ஓதுங்க, தனியா ஓதுங்க, ஏதாவது சொல்லணுமா இல்லையா? அப்படி ஏதாவது ஹதீஸ் வருதா? எந்த ஹதீஸுமே வரல. ஏன் வரல? இது அமலே இல்ல, அதனாலதான் ஹதீஸ்ல வரல. ஆனா ஒரு அமலுக்கான இடத்தை யார் முடிவு பண்ணணும்? நபி நாமளா முடிவு பண்ணோம் அப்படின்னா அது பித்அத்துக்கு போயிடும். இது ரூல்ஸ். எதனுடைய ரூல்ஸ்? ஒரு அமலுக்கான ரூல்ஸ் இது. அமலுக்கான ரூல்ஸ்ல இன்னொன்னு என்ன? எண்ணிக்கை. ஒரு அமலை எவ்வளவு செய்யணும் அதை யார் சொல்லி தரணும்? யார் சொல்லணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்லி தரணும். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் இருபது முப்பத்தி நாலு தடவை தொழுது முடிஞ்ச உடனே சொல்றோம். ஆஹ் சொல்றோமா இல்லையா? அல்லது முப்பத்தி மூணு தடவை சொல்லிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முப்பத்தி நாலாவது தடவை சொல்றோம். ஒருத்தர் சொல்றாரு, மூணையுமே முப்பத்தி மூணு தடவை சொல்லிட்டோம், லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும் ஏன் ஒரு தடவை? அது கொஞ்சம் நல்லா தானே இருக்குது, அதே முப்பத்தி மூணு தடவை நான் சொல்றேன் அப்படி ஒருத்தர் சொன்னார்னா இந்த அமல் என்னது? ஆஹ் இந்த அமல் என்னது? இதுதான் பிதஅத். ஏன் இவர் முடிவு பண்றாரு? சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூணு, லா இலாஹ இல்லல்லாஹ் ஒண்ணு. இதுதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த எண்ணிக்கையை சொன்னாங்க. இவர் என்ன செய்யறாரு? இவரா முடிவு பண்றாரு. என்ன? முப்பத்தி மூணு சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூணு, லா இலாஹ இல்லல்லாஹ் முப்பத்தி மூணு இவரா முடிவு பண்ணார் அப்படின்னா இந்த அமல் என்ன? ஆஹ் பித்அத். ஏன் அவர் ரூல்ஸ மாறுறாரு? லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றது சரியா தப்பா? நல்ல அமலா இல்லையா? நல்ல அமலா இல்லையா? நல்ல அமல் தான். ஆனா அந்த இடத்தை நீங்க சொன்னீங்கன்னா அது பித்அத். ஏன் நீங்களா எண்ணிக்கையை உருவாக்குறீங்க? அப்ப ஒரு அமலுக்கான எண்ணிக்கைய யாரும் சொல்லணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் சொல்லி தரணும். அதுதான் ரூல்ஸ். மௌலூத் ஒரு அமலுங்கிறீங்க, சரி, எத்தனை தடவை ஓதணும்? ஆயிரம் தடவை ஓதணுமா? பத்து தடவை ஓதணுமா? அஞ்சு தடவை ஓதணுமா? எத்தனை தடவை ஓதணும்? ரசூலுல்லாஹ் எங்கேயா சொல்லி இருக்கிறாங்க? அந்த மாதிரி ஹதீசுகள் எங்காவது வருதா? எங்கேயுமே வரல. அப்ப வரலன்னா என்ன அர்த்தம்? அது அமல் இல்ல, அது மோசடி. அப்ப இப்படி அமலுக்கான நிறைய ரூல்ஸ்கள் இருக்குது. ஒரு அமல் செய்யணும்னா அந்த அமலுக்கான மெட்டீரியல் அது ரசூலுல்லாஹ் சொல்லணும். ஒரு அமலை எந்த மெட்டீரியல்ல செய்யணும் ரசூலுல்லாஹ் சொல்லணும். இப்பதானே ஒழு செய்யறோம், எதை வச்சு செய்யணும்? என்ன வச்சு செய்வோம்? தண்ணியை வச்சுதான் செய்வோம். ஒருத்தர் சொல்றாரு, என்கிட்ட நிறைய காசு இருக்குப்பா, நான் பன்னீர்ல ஒது செய்ய போறேங்கிறாரு. ஒருத்தர் நான் பால்ல ஒழு செய்ய போங்கிறாரு. சேருமா ஒழு? சேருமா? ஒழு சேராது. ஏன் சேராது? ரசூலுல்லாஹ் சொன்ன மெட்டீரியல்ல அவர் ஒழு செய்யல. சொல்லுங்க, விளங்குதா உங்களுக்கு?
ஒருத்தர் என்ன செய்யறார்? சைத்தானுக்கு கல் எறிகிறார். எவ்வளவு கல் எறியணும்? எவ்வளவு கல் எறியணும்? அப்படிங்களா? இவ்வளவுதான் சைஸ். ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்க, மெட்டீரியல் என்ன? கல்லு தான் மெட்டீரியல். இவ்வளவு சைஸ் எல்லாம் இருக்கணும் அந்த மெட்டீரியல். யார் சொன்னது? ரசூலுல்லாஹ். ஒருத்தர் கடுமையான கோபம் சைத்தான் மேல வச்சிருக்கிற முரடான செருப்படுத்திக்கிட்டு எறிகிறாரு. இந்த அமல் சேருமா அவருக்கு? சொல்லுங்க, சேருமா சேராதா? அமல் சேராது. ஏன்? அவர் ரசூலுல்லாஹ் சொன்ன மெட்டீரியல் என்ன செய்யணும்? அந்த அமலை சைத்தானுக்கு கல் எறிகிறார். அப்ப என்ன நமக்கு விளங்குது? என்ன விளங்குது? ஒரு அமலை செய்யணும்னா அதுக்கான மெட்டீரியலை ரசூலுல்லாஹ் சொல்லணும். மௌலுது அமல் ஓகே, என்னென்ன மெட்டீரியல் வச்சு செய்யணும்? சொல்லு, சோத்தை வச்சு செய்யணுமா? பூந்தி வச்சு செய்யணுமா? மாலை போட்டு செய்யணுமா? என்ன வச்சு செய்யணும்? ரசூலுல்லாஹ் எங்கேயா சொன்னாங்களா? ஹதீஸ் இருக்கா? எதுவுமே இல்லை. அப்படி ஒரு ஹதீஸுமே வரல. அப்ப என்ன அர்த்தம்? இது அமலே கிடையாது, இதெல்லாம் ஏமாத்துறது, எல்லாம் ஏமாத்துவாரு. அப்ப இப்படி அமல் ரூல்ஸ் இருக்குது. அமலுக்கு நம்ம சும்மா செஞ்சுட்டு போயிட முடியாது. ஒரு அமல் செய்யறோம்னா அதுக்கு கண்டிஷன் இருக்குது. அப்படிதானே? சோப்பு லைட் போட்டா நிக்கணுங்கிறது கண்டிஷன், மஞ்சள் லைட் போட்டா ரெடியா இருக்கிறது கண்டிஷன், பச்சையை போட்டா கிளம்பிடணும், அதான் கண்டிஷன். ஒருத்தர் பச்சையை ஒருத்தர் சோப்பு போட்டு இருக்கிற போது இல்ல இல்ல நான் போவேன்னு கண்டிஷன் இல்லைன்னா என்ன நடக்கும்? அவ்வளவு விபத்து தான். அது மாதிரி அமல்களுக்கு கண்டிஷன் இருக்குது. இந்த கண்டிஷன்ல தான் அவர் அமல செய்யணும். ஒருத்தர் அல்லாஹ் அக்பர் சொல்லி தான் தக்பீர் கட்டுறோம். ஒருத்தர் அல்லாஹ் அக்பரை விட லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறத பத்தி சொல்லக்கூடிய சிறப்புகளை சொல்லக்கூடிய ஹதீஸ் தான் அதிகமா இருக்கு. எனவே நான் தக்பீர் கட்டும் போது அல்லாஹ் அக்பர் சொல்ல மாட்டேன், நான் லா இலாஹ இல்லல்லாஹ் தான் சொல்லுவேன், அதை சொல்லி இஸ்லாத்துக்குள்ள வந்தேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா இது பிதாத்து பிதத்து இல்லையா? ஆஹ் பிதத்துன. ஒருத்தர் ருக்குல் உஸ்மான் ரபி அலின்னு சொல்லணும், சஜிதா உஸ்மான் ரபி ஆயிலா சொல்லணும். மாத்தி சொல்றாரு. என்ன சொல்றாரு? ருக்குல் உஸ்மான் ரபி ஆயிலா சொல்றாரு, சஜிதா ரபி உஸ்மான் ரபி அலின்னு சொல்றாரு. ஏற்றுக்கொள்ளப்படுமா? அந்த தொழுகைக்குள்ள தானே இருக்குது. ஏன் கண்டிஷனை மாத்துறாரு? அப்ப ஒரு அமல் எப்படி வாசகத்திலே எந்த வாச அமைப்பிலே எந்த வாசகங்களை கொண்டு எந்த வார்த்தைகளை கொண்டு சொல்லணுங்கிறது யார் சொல்லி தரணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிஷன். அமலுக்கு இருக்கிற கண்டிஷன். அந்த மாதிரி கண்டிஷன் ஏதாவது இருக்காதா? இந்த மௌலூது திறந்தா ஏன் இதெல்லாம் ரசூலுல்லாஹ் சொன்னது, இந்த வாசகம்னா ரசூலுல்லாஹ் சொன்னது, இந்த வாசகம்னா ரசூலுல்லாஹ் மூலமா அபூபக்கர் அறிவிக்கிறாங்க, ஆஹ் உஸ்மான் அலி அறிவிக்கிறாங்க, இப்படிலாம் ஹதீஸ்கள் வருது, இதெல்லாம் சேர்ந்ததாம்பா இது அப்படின்னு ஏதாவது இருக்கா? எதுவுமே இல்லை. அப்ப என்ன அர்த்தம்? பிராடு. அமல் அந்த கண்டிஷன் கூட வரலன்னா என்னது? அது அமலே கிடையாது. அது நீங்க பத்தியை போத்தி வச்சு ஓதுனாலும் சரி, ஆஹ் மாலையை போட்டு ஓதுனாலும் சரி, ஸ்பீக்கர்ல ஓதுனாலும் சரி, உள்ளுக்குள்ள இருட்டுல ஓதுனாலும் சரி, இது ஹராம்.
அஞ்சு சொல்லிட்டு ஆறாவது என்ன? அமலுக்குன்னு ஒரு ஒழுங்கு இருக்கு. ஒழுங்குனா என்ன? வரிசை. வரிசைன்னா என்ன? எதை எப்படி செய்யணுமோ அதை வரிசைப்படுத்தணும். அதை யார் வரிசைப்படுத்தணும்? நாம படுத்திக்கலாமா? நாம படுத்த முடியாது. அப்படிதானே? தொழுகையில நிக்கிறோம், ருக்கு செய்யறோம், பிறகு எந்திக்கிறோம், பிறகு சஜிதா செய்யறோம். இது வரிசை. ஒருத்தர் என்ன செய்யறாரு? தக்பீர் கட்டிட்டு நேரா சஜிதாக்கு போயிட்டாரு. சஜிதாக்கு போயிட்டு அப்புறம் ருக்குக்கு வந்து அப்புறம் என்ன செய்யறாரு? நின்று தொழுகிறாரு. இது ஏற்றுக்கொள்ளப்படுமா? அவர் தொழுகையில இருக்கிறாரு, வரிசையை மாத்துறாரு. வரிசையை மாத்த என்ன ஆயிரும்? அமல் பாத்தியா முடிச்சு. அமலுக்கு அங்க வேலை இல்லை. அப்ப நாமளாக என்ன செய்யக்கூடாது? ஒரு வரிசையை அமைக்க கூடாது. அப்படி அமைச்சா அந்த அமல் அது அமலாக இருக்காது, அது பிதாத்தாக போயிடும். நீனா உருவாக்குற, சுயமா உருவாக்குறதா போயிடும். அதுக்கு எப்படி நன்மை கொடுப்பாங்களா? அதுக்கு நன்மை கொடுக்க மாட்டான். அப்ப இந்த மௌலுதுலாம் அப்படிதான். என்ன மௌலுது எப்போ ஓதணும், அந்த மௌலுதை முன்னாடி ஓதணுமா, இதை பின்னாடி ஓதணுமா, எதையாவது ரசூலா வரிசைப்படுத்தி கொடுத்தாங்களா, அப்படி ஏதாவது ஹதீஸ்கள் இருக்கா? எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. அமலுக்கான எந்த கண்டிஷனுமே இல்லைங்க. இதுல ஏழாவது ஒரு கண்டிஷன் இருக்கு, சபப். சபப்னா என்ன? காரணம் வேணும். தொழுது முடிஞ்ச உடனே முப்பத்தி மூணு தடவை சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை சொன்னா ஹஜ்ஜி செஞ்ச நன்மை அப்படின்னு ஒரு காரணம் சொன்னா. ஏன் சொல்லணும்? ஹஜ்ஜி செஞ்ச நன்மை கிடைக்கும், இதான் காரணம். முப்பத்தி மூணு தடவை சொல்லணும். தொழுத பிறகு திக்ர்களை சொல்லணும். ஏன் சொல்லணும்? என்ன காரணத்துக்காண்டி சொல்லணும்? ஹஜ்ஜி செஞ்ச நன்மை கிடைக்கும். தொழுது முடிஞ்ச உடனே ஆயத்துல் குர்சி ஓதணும். ஏன் ஓதணும்? என்ன செய்யலாம்? சொர்க்கத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஒரு ஒரு அமலுக்கு பின்னாலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு காரணத்தை சொல்லியிருப்பாங்க. ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாம இருக்காதுங்க எந்த அமல். எந்த அமலுமே காரணம் இல்லாம இருக்காது. எந்த அமலுமே காரணம் இல்லாம இருக்காது. இவங்க என்ன சொல்றாங்க? மௌலுதுனா பரக்கத்தோரு ரஹமத்தோரு எங்க ஹதீஸ்ல இருக்குது? எங்க இருக்குது? ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? அத இந்த காரணத்தை யார் சொல்லணும்? ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்கல்ல. சொன்னதாக ஏதாவது ஹதீஸ்கள் வருதா? எந்த ஹதீஸ்களுமே வருது. சுருக்கத்துல என்னன்னா, ஒரு அமலுக்காக இருக்க வேண்டிய எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் எதுவும் இல்லைங்க. ஆஹ் இந்த மௌலுதுல இல்ல. எனவே நாம இதெல்லாம் கவனிக்க வேண்டும். இதெல்லாம் நாம விளங்கணும் கொஞ்சம். ஏன்னா இது வந்து சாதாரணமான விஷயமா என்ன செஞ்சிட முடியாது. இதை நாம கடந்து சென்று விட முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை சரியான முறையில் விளங்கி அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை சொல்லி தந்தார்களோ அந்த அமல்களை மட்டும் செய்கிற மக்களாக, அது அல்லாத அமல்களை விட்டுவிடக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அமல்களை பொறுத்தவரையில அதற்கென்று சில நிபந்தனைகள், சில ஒழுங்குகள், சில விதிகள் எல்லாம் என்ன செய்யுது அமல்களுக்கு இருக்கின்றது. அதெல்லாம் நம்ம பார்க்கணும். பார்க்கல அப்படின்னா நம்முடைய அமல் என்ன செஞ்சிடும், ஆஹ் எந்த வித பிரயோஜனமா இல்லாம போயிடும். எல்லாத்துக்குமே அப்படிதான். எந்த ஒரு அமலை யார் தூக்கிட்டு வந்தாலும் சரி, எந்த ஒரு அமலை யார் தூக்கிட்டு வந்தாலும் சரி, முதல்ல இந்த ஏழு கண்டிஷன் அது இருக்கான்னு பார்க்கணும். இல்லையா, அது ஒண்ணு இல்லைன்னா கூட இல்லை, அது அமலாக அது ஏற்றுக்கொள்ளும். அப்படி ஏவல் இல்லாத எந்த ஒரு அமலையும் யாரேனும் சுயமாக செய்து வந்தால் அதுக்கு கூலி வழங்கப்படாது, அல்லாஹ் தூக்கி போட்டுருவான். யார் சொல்றா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாதாரணமான விஷயம் அல்ல. பிதாத்தில் மீது பள்ளியாசல்ல பன்னெண்டு நாளைக்கு ஓதுறாங்க, அதை பத்தி நம்ம ஏன் பேசணும் அப்படி என்பது அல்ல. இது ஒரு ரொம்ப டேஞ்சரான விஷயம். மறைமுகமா இதுல பல பாதிப்புகள் இருக்கு. ஒண்ணு என்ன, குர்ஆனை அவர் மறுக்கிறார். பிதாத்தை ஒருத்தர் செய்யற ஒரு அமலை செஞ்சுட்டு நல்ல பிதாத் தானாங்க, கெட்டது இல்லையே நல்லது தானே. பாருங்க எப்படி செய்தா எப்படி கொண்டாடுவான், இது நல்லது தானேன்னு கொண்டாடுவான். ரசூலுல்லாஹ் மேல கவிதை பாடுறது என்ன கெட்டதா, இது நல்லது தானே. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, மன் இப்ததஅ பித்அத்தன் ஃபில் இஸ்லாம், மன் இப்ததஅ பித்அத்தன் ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்தில் யார் ஒரு பிதஅத்தை செய்து யரா ஹஸனத்தன், அது நல்லது தானே அப்படின்னு எவர் நினைக்கிறாரோ, ஃபகத் ஸஅம அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான ரிசாலா. ரசூலுல்லாஹ் நபித்துவத்தை அவர் சந்தேகப்படுறார். ரசூலுல்லாஹ் சில விஷயத்தை நம்ம சொல்லாம நம்மகிட்ட சொல்லாம போயிட்டாங்க அப்படின்னு அவர் சந்தேகப்படுறார். சந்தேகப்படும் போது இவர் உருவாக்குறாரு. ஒரு நன்மையான ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருப்பாங்கல்ல, ரசூலுல்லாஹ் சொல்லி தரல அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. அப்படிங்கிறாங்க யாரு? இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி. நபித்துவத்தை உடைச்சு எறிஞ்சிடாது. நபி நபி நமக்கு சொல்லிட்டு இருக்கலாம், அங்க என்ன வரும்? நபித்துவத்தை மறைமுகமா நம்ம உடைச்சு எறிகிற காரியம் எது? பிதஅத்துகளை நாம செய்யறது, அல்லாஹ்வை மீறுவது, அல்லாஹ்வுடைய சொல்லை மீறுவது. அல்லாஹ் என்ன சொல்லிட்டான்? அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி. இந்த நாள் நம்ம மார்க்கத்தை பூர்த்தி செஞ்சுட்டேன். இன்னைக்கு என்ன அமல் இருக்கோ இதான் அமல். இது வரைக்கும் என்ன இருபத்தி மூணு வருஷத்துல என்ன உனக்கு ஈமான் சொல்லி கொடுக்கப்பட்டுச்சோ அதுதான் ஈமான். இந்த இருபத்தி மூணு வருஷத்துல உனக்கு அமல் என்று எதெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்டுச்சோ அதுதான் அமல். அல்யௌம அக்மல்து லக்கும், இந்த மார்க்கத்தை நான் இன்னையோட முடிச்சுட்டாங்க அல்லாஹ். அதை மீறி ஒருத்தர் பின்னால புதுசு புதுசா ஒரு அமலை கொண்டாடுறாருன்னா இவர் எதை மறுக்கிறாரு? எதை மறுக்கிறாரு? அல்லாஹ் முழுமையாக்கினான் என்பதை மறுக்கிறார். குர்ஆன் மறுக்கிறது. இது பிதஅத் என்பது சாதாரண விஷயம் அல்ல. குர்ஆனை மறுப்பது, நபித்துவத்தை மறுப்பது, சஹாபாக்களை மறுப்பது. அப்படிதானே?
நபித்தோழர்கள் எங்கே நின்றார்களோ அங்கே நீங்கள். ஒரு வசனம் ஒரு ஹதீஸுக்கு ரசூலுல்லாஹி சஹாபாக்கள் இது வரைக்கும் போனாங்க, அதோட இல்லை. இது வரைக்கும் செஞ்சாங்க, அதோட இல்லை. அதை தாண்டி என்ன செய்யக்கூடாது, நம்ம போகக்கூடாது. இப்ப இந்த பிதாத்துகள் எல்லாம் உருவானதுக்கு என்ன காரணம்? சஹாபாக்களை பார்க்கறதே கிடையாது. நான் முதல்ல சொன்ன மாதிரிதான் சுபானுடைய ஆரம்பத்திலே சொன்னேன். இந்த இது இல்லாத காரணம் மெயினு என்னது? அறிவில்லாத இமாம்களை அறிஞர்கள் இந்த பெயர்ல பின்பற்றி கொண்டு செல்லுவதான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த மாதிரியான காரியங்களை விட்டு நாம் என்ன செய்யணும்? என்ன செய்ய தெரியல, காட்டுறது இல்லை. ஒருத்தன் நம்ம தெரியல விபச்சாரம் பண்ணிட்டு இருக்கான்னு வச்சுங்களேன், அவன் ஒரு நாள் நம்ம கூட்டு சோறு போடுறான், போவோமா வீட்டுக்கு? போவோமா போக மாட்டோமா? செய்யற வேலை வியாபாரம் இல்லை, விபச்சார வியாபாரம் நினைச்சுக்கோமே. அது ஒருத்தர் செஞ்சுக்கிட்டு இருக்கான், நிறைய காசு சம்பாதிக்கிறான், வாங்க எல்லா ஊர் மக்களுக்கு எல்லாம் சாப்பாடு போடணும் ஒருத்தர் கூப்பிடுறான், போவோமா மாட்டோமா? ஆஹ் விபச்சாரத்துல வந்த காசு இதுல போய் நீங்க மரியாதை பார்ப்போம், ஆஹ் மானம் பார்ப்போம், எல்லாம் பார்ப்போம். ஆனா மார்க்கம் என்று என்ன செய்யுது? அதெல்லாம் தேவையில்லைங்க, வீட்டுக்கு வந்துச்சுங்க சாப்பிடுவோங்க. இன்னைக்கு இந்த அளவுக்கு என்ன செஞ்சிட்டோம் நம்ம ஈமான் அப்படியே பலகீனமா போற நிலைமை பார்க்கிறோம். எனவே இந்த மாதிரியான காரியங்களை விட்டு என்ன செய்யணும், நாம் விலகி கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கத்தை சரியாக புரிந்து நடக்கிற மக்களாக அனைவரையும் ஆக்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.